நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற காட்சியானது விவேகானந்தா கேந்திரம் என்று அழைக்கப்படுகின்ற பகுதியாகும். இதற்கு பின்புறம்தான் தென்பகுதியில் அமைந்துள்ள திருப்பதி வெங்கடாஜலபதியின் கோயில் அமைந்துள்ளது. அதை நாம் அதையும் நாம் சென்று பார்ப்போம். இதுதான் கன்னியாகுமரியின் நுழைவாயில் பகுதி. நீங்கள் இந்த அருமையான காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மேலும் எங்களோடு தொடர்ந்து வாருங்கள். நாம் குமரியின் சபரிமலை, குமரியின் திருவண்ணாமலை என்று தொடர்ந்து குமரியின் திருப்பதி என்று அழைக்கப்படுகின்ற பகவான் ஸ்ரீ வெங்கடாஜலபதி அமர்ந்திருக்கின்ற திருக்கோயிலின் முன்பாக நாம் இருக்கின்றோம். அதன் நுழைவாயில் பகுதியிலிருந்து நாம் இறைவன் வீற்றிருக்கின்ற திருக்கோயிலை நோக்கி நமது பயணத்தை தொடர்கின்றோம். திருப்பதிக்கு செல்லுகின்ற போது எத்தகைய உணர்வு ஏற்படுமோ அத்தகைய தெய்வீக உணர்வோடு நாம் இந்த பயணத்தில் சென்று கொண்டிருக்கின்றோம். நீங்களும் எங்களோடு அதே ஆன்மீக உணர்வோடு பயணிப்பீர்கள், இறைவனுடைய அருளை பெறுவீர்கள். அடுத்ததாக நாம் இரண்டாவதாக இருக்கின்ற நுழைவாயில் பகுதியில் நாம் வந்து கொண்டிருக்கின்றோம். நுழைவாயிலின் முகப்பு பகுதியை, அலங்கார நுழைவாயிலை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். திருப்பதியில் எத்தகைய கட்டிட அமைப்பு அமைந்துள்ளதோ அதே அமைப்போடு அதே அழகோடு இந்த கட்டிடம் அமைந்துள்ளது. இந்த திருக்கோயில் அமைந்துள்ளது. மிகவும் சிறப்புக்குரியதாகும். திருப்பதி வரை பகவானை சென்று வழிபட வசதி வாய்ப்பில்லாதவர்கள் வெங்கா வெங்கடாஜலபதியின் அருளை இத்தலத்தில் வந்து பெற்றுக்கொள்ளலாம், பெற்று நலமோடு வாழலாம் என்பதே நிசப்தமான உண்மையாகும்.
குமரியின் திருப்பதி என்று அழைக்கப்படுகின்ற திருக்கோயிலின் உட்பிரகாரத்திற்கு நாம் வந்துவிட்டோம். கோயிலினுடைய சுற்றுப்பகுதி மற்றும் முன்பகுதியை நாம் பார்க்க இருக்கின்றோம். கோயிலினுடைய அமைப்பானது கடற்கரை ஓரத்தில் அருமையாக அமைந்துள்ளது. நமக்கு வந்து ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியான ஒரு இயற்கை எழிலழகை ரசித்த ஒரு அனுபவம் நமக்கு இங்கே கிடைக்கும். இங்கே இருக்கின்ற இயற்கை அழகுகளும் மற்றும் அந்த கோயிலினுடைய அமைப்பும் ஒரு தெய்வீக உணர்வை நமக்குள் ஏற்படுத்துகிறது. எங்களோடு நீங்களும் இந்த அரிய காட்சியை நமது சேனல் வழியாக பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுக்கும் இந்த தெய்வீக உணர்வினை ஏற்படுத்த வேண்டும், சிந்தனையை உருவாக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தோடு இந்த சேனலில் நாங்கள் திருக்கோயிலினுடைய அமைப்பை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். நாம் கோவிலுக்கு படிக்கட்டு வழியாக மேலே சென்று கொண்டிருக்கின்றோம். நாம் மேற்பகுதியை அடைய இருக்கின்றோம். பகவான் ஸ்ரீ ஸ்ரீ வெங்கடாஜலபதி தரிசிக்க நாம் கோயிலின் முன்பகுதிக்கு வந்துவிட்டோம். கோயிலினுடைய கொடிமரத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். பலிபீடத்தோடு இணைந்த ஒரு அருமையான ஒரு கொடிமரமானது இங்கே இருக்கின்றது. இது கடற்கரை ஓரத்தில் அமைந்திருப்பது மேலும் சிறப்பு சேர்க்கின்றது. நாம் விவேகானந்தருடைய தவம் செய்த விவேகானந்தர் பாறையையும் அதன் அருகே இருக்கின்ற ஐயன் வள்ளுவருடைய சிலையையும் இங்கிருந்தே பார்க்கின்ற ஒரு வாய்ப்பானது இங்கே இருக்கின்றது. கோவிலானது மேல்தளத்தில் அமைந்துள்ளது. ஆகவே நாம் பார்ப்பதற்கு ஏதுவாக அந்த கடலையும் கடல் சார்ந்த இடங்களையும் அதனுடைய இயற்கை அழகையும் பார்க்க வாய்ப்பாக இந்த இடம் அமைந்துள்ளது. கோயிலினுடைய சுற்றுப்பகுதியில் நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். நீங்கள் எங்களோடு கோயிலினுடைய காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். பகவான் வெங்கடாஜலபதி அவர்களின் ஆசி இங்கே பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கின்ற ஒரு ஸ்தலமாக இந்த ஸ்தலம் அமைந்துள்ளது.
கோவிலினுடைய கோபுரத்தை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். தங்க நிறத்தில் ஜொலித்து கொண்டிருக்கின்ற இந்த கோபுரமும் கோபுர கலசமும் நாம் இத்தருணத்தில் இறைவனை வேண்டி வணங்கிக் கொள்வோம். கோபுர தரிசனம் என்பது கோடி புண்ணியம் ஆகும். கோபுரத்தை இருக்கின்ற கலசத்தை வணங்குவதற்கு அனைத்து புண்ணியங்களும் நமக்கு சேரும் என்பது பெரியோர்களுடைய வாக்கு. அதைத் தொடர்ந்து அம்பிகை திருக்கோயிலுக்கு நாம் இருந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். அம்பிகையை வணங்கி அங்கிருந்தே குமரி கடலின் அழகையும் நம் சேனலானது உங்களுக்கு காட்டுகின்றது. இங்கே இருந்து பார்க்கும்போது குமரி கடலின் மொத்த அழகும் ஒருமித்த அழகும் நமக்கு நமது சேனலில் உங்களுக்கு தெரிவிக்கின்ற ஒரு அரிய பாக்கியம் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. நீங்கள் இந்த கடற்கரை ஓரத்தில் அமைந்துள்ள திருத்தலத்திற்கு துணை நாளும் வராதவர்கள் இனியாவது குமரிக்கு வரும்போது இந்த இயற்கை அழகையும் ஐயன் ஸ்ரீ வெங்கடாஜலபதி அவரின் அருளையும் பெற வேண்டும் என்பதை நாங்கள் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த கோவிலை பொறுத்தவரை கன்னியாகுமரி பகுதியில் அமைந்துள்ளது. கன்னியாகுமரியிலிருந்து ஒரு ஒரு ஆட்டோவோ பிடித்து தான் இந்த கோயிலுக்கு முடிந்தவரை வர வேண்டும். முட்டப்பதி என்கிற கன்னியாகுமரியிலேருந்து முடிந்தவரை ஒரு ஒரு கிலோமீட்டர் தான் இருக்கும். முட்டப்பதி என்கிற ஒரு கிராமம் இருக்கிறது. அந்த கிராமத்தின் அங்கே ஆட்டோவில் ஆட்டோக்காரரிடம் கூறினாலே போதும், அவர் இந்த திருத்தலத்திற்கு கொண்டு வந்து உங்களை சேர்ப்பிப்பார். முடிந்தவரை நடந்து இங்கே வருவதற்கான வாய்ப்பும் உள்ளது. இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது திருப்பதி திருமலை தேவஸ்வம் போர்டினுடைய அறிவிப்பு பலகை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இங்கே நடக்கின்ற பூஜைகள் மற்றும் அதற்கான விவரங்களை இங்கே தெரிவித்திருக்கிறார்கள். இங்கே நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயிலினுடைய நடை திறந்திருக்கின்ற நேரமும் கோயிலினுடைய பூஜை நேரமும் மற்றும் கோயிலில் எந்த நேரத்தில் எந்த நாட்களில் சிறப்பு அபிஷேகம் பூஜைகள் நடைபெறும் என்பதையும் இங்கே தெளிவாக எடுத்து ஒரு அறிவிப்பு பலகை வைத்திருக்கின்றார்கள். அதை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.
குமரியின் திருப்பதியான இப்பகுதியில் வெங்கடாஜலபதியின் அருமையான ஒரு தரிசனத்தை நாம் பார்த்து மனநிறைவோடு மீண்டும் உங்களிடம் பேசுகின்றோம். இங்கே அருமையான பார்க்கிங் வசதியானது திருமலை திருப்பதி தேவசம் போர்டானது செய்துள்ளது. மேலும் குடிநீர் வசதி மற்றும் கழிப்பறை வசதிகளையும் இங்கே சிறப்பாக செய்து வைத்துள்ளனர். ஆகவே இப்பகுதிக்கு குமரிக்கு வருகின்ற அனைத்து பக்தர்களும் குமரி அன்னையை பார்த்து விட்டு மட்டும் செல்லாமல் திருமலை தேவசம் போர்டு சார்பாக கட்டப்பட்டுள்ள இந்த குமரியின் திருப்பதிக்கு வந்து ஐயன் வெங்கடாஜலபதியின் அருளையும் பெற்று செல்ல வேண்டும். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை உங்களோடு எங்களது சேனல் வழியாக நாங்கள் பகிர்ந்து கொள்வோம். எங்களோடு தொடர்ந்து பயணியுங்கள். நன்றி, வணக்கம்.